வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பாருங்கண்ணா. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா பாஞ்சு லட்சம் போட்டுக்கிறாரு. அது போட்டுலான்றார் ஐடி வேல்யூ. அது நான் எதுன்னு வாங்கினா சீட்டு வந்து பன்னெண்டு சீட்டு தானே இருக்குது. ராஜஸ்தான் ஃபிட்டிங் இது. ராஜஸ்தானில் ஃபிட்டிங் போட்ட வண்டி இது. பார்ட்டி வந்து இருபது ரூபா சொல்லி பத்தொம்பது ஐம்பது ஃபைனலாக பண்ணுறாரு. கஸ்டமர் ஃபைனல் ரேட்டு அதுதான் சொல்கிறார். ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணோன்னே என்கொயரிலாம் வேணாம். வாங்க, ஐடியா இருக்கிற மட்டும் கிளம்பி வண்டி இருக்குது, வாங்க கிளம்பி வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பாருங்கண்ணா. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா பாஞ்சு லட்சம் போட்டுக்கிறாரு. அது போட்டுலான்றார் ஐடி வேல்யூ. அது நான் எதுன்னு வாங்கினா சீட்டு வந்து பன்னெண்டு சீட்டு தானே இருக்குது. ராஜஸ்தான் ஃபிட்டிங் இது. ராஜஸ்தானில் ஃபிட்டிங் போட்ட வண்டி இது. பார்ட்டி வந்து இருபது ரூபா சொல்லி பத்தொம்பது ஐம்பது ஃபைனலாக பண்ணுறாரு. கஸ்டமர் ஃபைனல் ரேட்டு அதுதான் சொல்கிறார். ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணோன்னே என்கொயரிலாம் வேணாம். வாங்க, ஐடியா இருக்கிற மட்டும் கிளம்பி வாங்க, வண்டி இருக்குது, வாங்க கிளம்பி வாங்க.